தேவையானது பக்தியா, பக்தி வைராக்கியமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு கூட நீர் பேசி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். இரண்டு வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். எண்ணாகமத்தின் புத்தகம் 25வது அதிகாரம் வசனம் 11, 13. நான் என் எரிச்சலில் இஸ்ரவேல் புத்திரரை நிர்மூலமாக்காதபடிக்கு ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரனான எலியாசாரின் மகன் பினெகாஸ் என் நிமித்தம் அவர்கள் நடுவில் பக்தி வைராக்கியம் காண்பித்ததினால் இஸ்ரவேல் புத்திரர் மேல் உண்டான என் உக்கிரத்தை திருப்பினான். அவன் தன் தேவனுக்காக பக்தி வைராக்கியம் காண்பித்து இஸ்ரவேல் புத்திரருக்காக பாவ நிவர்த்தி செய்தபடியினால் அவனுக்கும் அவனுக்கு பின்பு அவன் சந்ததிக்கும் நித்திய ஆசாரிய பட்டத்திற்குரிய உடன்படிக்கை உண்டாயிருக்கும் என்று சொல் என்றார். இந்த வசனங்களில் ஆரோனின் பேரன் பினெகாசை குறித்து ஆண்டவர் சொன்ன வசனமாகும். இந்த வசனங்களின் பின்னணியை நாம் நன்றாக விளங்கினால்தான் நாம் வாசித்த இரண்டு வசனங்களின் மேன்மையை நாம் அறிந்து கொள்ள முடியும். எண்ணாகமம் 25:1 இப்படியாக சொல்லுகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் மோவாபின் குமாரத்திகளோடே வேசித்தனம் பண்ண தொடங்கினார்கள் என்று. அதோடு மாத்திரமல்ல, பாகால் பேயோரை பற்றி கொண்டு அதன் பலிகளை விருந்துகளாக சாப்பிட்டு அவர்கள் தேவர்களை பணிந்து கொண்டார்கள். இந்த இரண்டு காரியங்களும் இஸ்ரவேலர் மேல் கர்த்தருக்கு கோபத்தை உண்டாக்கியது என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் எல்லா பாவங்களையும் அருவருத்தாலும் ஆண்டவர் மிகவும் அருவருக்கிற இரண்டு காரியங்கள், ஒன்று விபச்சாரம், இரண்டாவது விக்கிரக ஆராதனை. இந்த இரண்டையும் இஸ்ரவேலர் செய்தார்கள். எனவே அவர்கள் மேல் கர்த்தர் கோபம் கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் மோசேயை நோக்கி, என் உக்கிரமான கோபம் இஸ்ரவேலரை விட்டு நீங்கும்படி தலைவர்கள் எல்லோரையும் அழைத்து அப்படி செய்தவர்களை தூக்கி போடு என்று சொல்லுகிறார்.
மோசே நியாயாதிபதிகளை நோக்கி, பாகால் பேயோரை பற்றி கொண்ட மனிதர்களை கொன்று போடுங்கள் என்று சொல்லுகிறான். பாசம் தடுத்தபடியினால் ஒருவரும் ஒருவரையும் தூக்கி போடவும் இல்லை, கொன்று போடவும் இல்லை. விளைவு, வாதை தொடங்கிவிட்டது. ஜனங்கள் செத்து மடிவதைக் கண்ட மோசேயும் சபையார் அனைவரும் அழுது கொண்டு நிற்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் தவறு செய்வதற்காக இஸ்ரவேலில் ஒருவன் மீதியான ஸ்திரியை அழைத்து கொண்டு வருகிறான். இதை கண்ட பினெகாஸ் எழும்பி ஈட்டியை எடுத்து அறைக்குள் சென்று இருவரையும் ஒருமிக்க குத்தி கொன்று போடுகிறான். உடனே வாதை நின்று போயிற்று. அதுவரை வாதையினால் செத்தவர்கள் 24,000 பேர். அழைக்கப்பட்ட மோசே அழுது கொண்டிருக்கிறான். தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களின் தலைவர்களும் நியாயாதிபதிகளும் அழுது கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அழைக்கப்படாத, தெரிந்து கொள்ளப்படாத பினெகாஸ் எழும்பி செயல்பட்டான். தூக்கி போடுங்கள் என்று தேவனிடம் கட்டளை பெற்ற மோசே யாரையும் தூக்கி போடவில்லை. கொன்று போடுங்கள் என்று மோசேயிடம் கட்டளை பெற்ற நியாயாதிபதிகள் யாரையும் கொன்று போடவில்லை. தூக்கி போடு, கொன்று போடு என்று யாரிடமும் இருந்தும் கட்டளை பெறாத பினெகாஸ் தானாக எழும்பி கொன்று போடுகிறான். வாதை நிறுத்தப்பட்டது. இதை பார்த்த ஆண்டவர் பினெகாசை குறித்து சொன்னதைத்தான் நாம் முதலில் வாசித்தோம். நாம் வாசித்த இரண்டு வசனங்களில் பினெகாஸ் செய்த காரியத்தை குறித்து ஆண்டவர் சொல்லுவது என்ன? என் நிமித்தம் பக்தி வைராக்கியம் காண்பித்தான், தேவனுக்காக பக்தி வைராக்கியம் காண்பித்தான், எனக்காக பக்தி வைராக்கியம் காண்பித்தான். இந்த இடத்தில் மோசேயிடமும் தலைவரிடமும் நியாயாதிபதியிடமும் இருந்தது பக்தி. ஆனால் பினெகாசிடம் இருந்தது பக்தி வைராக்கியம். பக்தி என்பது வேறு, பக்தி வைராக்கியம் என்பது வேறு. நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், பக்தி என்பது வேறு, பக்தி வைராக்கியம் என்பது வேறு. பக்தி என்றால் என்ன? ஆண்டவர் மேலே உள்ள நேசம், அன்பு. ஜெபிப்பது, வேதம் வாசிப்பது, ஆராதனை செய்வது, ஆராதனைக்கு செல்வது, காணிக்கை கொடுப்பது, ஊழியம் செய்வது, உபவாசம் பண்ணுவது, இதெல்லாம் பக்தி. பக்தி வைராக்கியம் என்றால் என்ன? ஆண்டவரின் வேலையை தன்னார்வமாக தானாக முன்வந்து செய்வது. நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், பக்தி வைராக்கியம் என்றால் என்ன? ஆண்டவரின் வேலையை தன்னார்வமாக தானாக முன்வந்து செய்வது. பக்தி வைராக்கியம் உள்ளவனை யாரும் குத்த வேண்டியதில்லை, தள்ள வேண்டியதும் இல்லை, தானாக செயல்படுவான். பினெகாசிடம் அவர்களை கொன்று போடு என்று யாருமே சொல்லவில்லை, தானாக செயல்பட்டான். பார்ப்பதும் கேட்பதும் அவனை செயல்பட வைக்கும். நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், பார்ப்பதும் கேட்பதும் பக்தி வைராக்கியம் உள்ளவனை செயல்பட வைக்கும். பக்தி மட்டும் இருந்தால் கள்ள மாடு, பக்தி வைராக்கியமும் இருந்தால் நல்ல மாடு. கள்ள மாடு சுமையை சுமக்க மறுக்கும், கட்டாயப்படுத்த வேண்டும், வற்புறுத்த வேண்டும். நல்ல மாடு தானாக விரும்பி சுமையை சுமக்கும். கள்ள மாடா நல்ல மாடா சிந்திக்க வேண்டும். பக்தி வைராக்கியம் என்பது ஆண்டவர் பார்க்கிற வண்ணம் பார்ப்பதும், பக்தி வைராக்கியம் என்பது ஆண்டவர் விருப்பத்தை அறிந்து செயல்படுவது, சொல்லி கேட்டு அல்ல, அறிந்து செயல்படுவது. பக்தி ஆண்டவரிடம் நெருங்கச் செய்யும், பக்தி வைராக்கியம் ஆண்டவருக்காக செயல்பட வைக்கும். பக்தி ஆண்டவரிடம் பெறுவதை விரும்பும், பக்தி வைராக்கியம் ஆண்டவருக்காக இழப்பதை விரும்பும். நமக்கு தேவை பக்தி அல்ல, பக்தி வைராக்கியம். பக்தியோடு கூடிய வைராக்கியம் பக்தி வைராக்கியம். நம்முடைய பக்தி பக்தி வைராக்கியமாக மாறட்டும். நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், நம்முடைய பக்தி பக்தி வைராக்கியமாக மாறட்டும். ஆண்டவருக்காக மட்டும் என்று நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நம்முடைய பக்தி வைராக்கியத்தின் வெளிப்பாடு. ஆண்டவருக்காக பக்தி வைராக்கியத்தோடு செய்யும் ஒவ்வொரு காரியத்திற்கும் பரலோகம் ஆமேன் என்று சொல்லுகிறது. ஆண்டவரும் அப்படியே அங்கீகரிக்கிறார். கர்த்தரின் கோபம் நீங்க ஆண்டவர் சொன்னது, தவறு செய்த எல்லாரையும் தூக்கி போட வேண்டும், கொன்று போட வேண்டும். கொன்று போடப்பட்டதோ ஒரே ஒரு மனிதனை. ஆனால் கோபம் நீங்கி வாதை நிறுத்தப்பட்டது. எப்படி ஆண்டவருக்காக பக்தி வைராக்கியத்தோடு பினெகாஸ் செய்த காரியத்தை பரலோகம் ஏற்றுக்கொண்டது, ஆண்டவரும் அங்கீகரித்தார். விளைவு வாதை நிறுத்தப்பட்டது.
ஆண்டவருக்காக பக்தி வைராக்கியம் கொண்டு செய்யும் காரியத்தை ஆண்டவர் அங்கீகரிக்கிறார். பரலோகமும் அதற்கு ஆமேன் என்று சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, ஆண்டவருக்காக பக்தி வைராக்கியத்தோடு நாம் செயல்படும் போது ஆண்டவர் நம்மோடு உடன்படிக்கை செய்து வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். தேவனுக்காக பக்தி வைராக்கியத்தோடு செயல்பட்ட பினெகாசோடு சமாதானத்தின் உடன்படிக்கை செய்தார். மேலும் அவன் சந்ததி நித்திய ஆசாரிய பட்டத்திற்கு உரியதென்று வாக்கு கொடுக்கிறார். பக்தி மட்டுமல்ல, பக்தி வைராக்கியத்தோடு வாழ செயல்பட நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களிடம் உள்ள பக்தி பக்தி வைராக்கியமாக மாற வேண்டும் என்று விரும்பி அர்ப்பணித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்வீராக. நீர் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். பக்தி அல்ல, பக்தி வைராக்கியமே ஆண்டவர் விரும்புவது. மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.